ஐங்குறுநூறு வேட்கைப்பத்து பாடல் 2. ஆசிரியர் ஓரம்போகியார். வாழியாதன் வாழியவினி விளைக வயலே வருக விரவல ரெனவேட்டோழே யாயே யாமே பல்லிதழ் நீலமொடு நெய்த நிகர்க்கு தண்டுரை ஊரன் கேண்மை வழிவழி சிறக்க வெனவேட்டேமே வழிவழி சிறக்க வெனவேட்டேமே. யாய் எம்பெருமாட்டி தன்னுடைய தலைவியைச் சொல்கிறாள். ஆதன் வாழி அவினி வாழி என செல்வக்கடுங்கோ வாழியாதன் புகழ் உலகத்தோடு நிலைத்து நீடு வாழ்க என்றும், செங்கோல் வேந்தன் அவினி நீடு வாழ்க என்றும், வயல் விளைக என இரவலர் வருக என நாட்டின்கண் கழனிகளில் கூலங்களெல்லாம் குறைவில்லாமல் விளைவனவாக இருக்கட்டுமென்றும், இரவலர்கள் நான்கு திசைகளிலிருந்தும் தொடர்ந்து வருவாராக என்றும் வேட்டோள் விரும்புவாள் போலாகி உன்னுடைய தீமையை புறத்தார் அறியாமல் தன்னுடைய அரும் பண்பினால் அவள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள். யாம் எம்பெருமானே, அவளுடைய அருந்துயரத்தை ஒருவாறு உணர்ந்த தோழியராகிய நாங்கள் அவளுக்கு பரிந்து பல் இதழ் நீலமொடு நெய்தல் நிகர்க்கும் தண்துறை ஊரன் கேண்மை, பலவாகிய இதழ்களைக் கொண்ட கருங்குவளை மலரோடு புல்லிய நெய்தற்பூ இணையாக விளங்கக்கூடிய குளிர்ந்த நீர்த்துறையை உடைய பெருமான் எம் பெருமாட்டியின்பால் கொண்டுள்ள அந்த காதற் கேண்மை வழி வழி சிறக்கவென நாள்தோறும் சுருங்கி வரும் இக்காலம் போல் அல்லாமல் நாள்தோறும் பெருகி சிறப்போடு இருக்கட்டும் வேட்டேம், அப்படியே நாங்கள் பெரிதும் விரும்பியிருந்தோம் என்று தோழி சொல்கிறாள். இந்த பாடலில் நறுமணமிக்க பல்லிதழ் கருங்குவளை மலரோடு புல்லிய நெய்தற்பூவிற்கு ஒப்பாக விளங்கக்கூடிய துறை என்றது நற்பண்புமிக்க இப்பேற்பட்ட தலைவியின் மாண்பை நீ உணராமல் அரிய காம இன்பம் ஒன்றையே பெரிதாக நினைத்து இழிந்த பரத்தையோடு சமமாக மதித்து ஒழுகி நின்றாய் நீ. இதை உள்ளே சொல்லி இடித்து உரைப்பதாக இந்த பாடல் இருக்கிறது. கேண்மை வழி வழி சிறக்க என்றது இற்றை நாள் வழி வழி சுருங்கி வருதல் அல்லாமல் நாடோறும் பெருகி வளர்வதாக என்றே இந்த பாடல் சொல்கிறது. நன்றி, வணக்கம்.